கிதாபுல்லா என்பதை வெறும் குர்ஆனோடு நிறுத்தி விடாதீர்கள், சுன்னாவும் கிதாபுல்லாஹ் தான். இதைத்தான் இப்னு ஹஜர் இங்கே விளக்குகிறார்கள் நமக்கு. ஏனென்றால் ஏன் சுன்னாவின் மீதும் கிதாபுல்லா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும் என்றால், லி அன்னஹா பி வஹ்யிஹி வ தக்தீரிஹி, சுன்னாவும் அல்லாஹ்வுடைய வஹியின் மூலமாகத்தான், அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் மூலமாகத்தான் கொடுக்கப்படுகிற ஒன்று. லிகௌலிஹி தஆலா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி அவர்கள் மன இச்சையோடு பேச மாட்டார்கள், அவர்கள் எது பேசினாலும் அது அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட வஹியே தவிர வேறொன்றும் கிடையாது. இந்த விஷயம் புரியுதா? புரியுதா இல்லையா? அப்ப தீர்ப்பு ஹதீஸ் என்று வந்துவிட்டால் இங்கே அல்லாஹ்வுடைய தீர்ப்பு ரசூலுடைய தீர்ப்பு என்று தனித்தனியாக பிரிக்க முடியாது. குர்ஆனில் வந்ததை எப்படி சந்தேகத்திற்கு இடமில்லாமல், மாற்று பொருள் கூற இடமில்லாமல், அதிலே முரண்பாடு காண இடமில்லாமல், அதிலே எந்த விதமான தடுமாற்றம் இல்லாமல் ஒரு முஸ்லிம் பின்பற்ற வேண்டுமோ அது போன்றுதான் அப்படியே ஹதீஸில் வந்ததையும் பின்பற்ற வேண்டும். புரியுதுங்களா? எவ்வளவு ஆழமான ஒரு விஷயத்தை இந்த ஹதீஸிலிருந்து இமாம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்கள். லா குதுயன்ன பைனக்குமா பிகிதாபில்லா. இப்ப இதெல்லாம் தெளிவாக புரிந்தால் ஹதீஸ் தனி, அது சஹீஹா இருந்தாலும் அப்படி வரும் இப்படி வரும் என்ற குழப்பத்திற்கெல்லாம் என்ற நயவஞ்சகத்திற்கெல்லாம் வேலை இல்லை. ஈமான் கொள்வதை தவிர தெளிவான ஒரு வழி ஒன்றுமே கிடையாது. நம்பிக்கை கொண்டால் தெளிவு கிடைத்துவிடும், சந்தேகப்பட்டால் குழப்பம் வந்துவிடும். நல்லா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன? நம்பிக்கை கொண்டால் தெளிவு, சந்தேகப்பட்டால் குழப்பம் முடிந்தது. அப்போ உள்ளத்தில் நோய், குழப்பத்தின் நோய் எப்போது உருவாகும்? சந்தேகம் என்ற ஒரு வித்தை அங்கே நீங்கள் விதைத்து விட்டால் எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு தெளிவு கிடைத்துவிடும். எப்போது? நம்பிக்கை ஈமான் வந்து விட்டால், ஈமான் சரியாகிவிட்டால் எல்லா விஷயத்திற்கும் நமக்கு தெளிவு கிடைத்துவிடும்.